திராவிடம்னா சமூக நீதி, திராவிடம்னா சமத்துவம், திராவிடம்னா எல்லாருக்கும் எல்லாம், இப்படிலாம் உருட்டுவாங்க இந்த திமுக காரங்க. அது முதல்வர்ல இருந்து அமைச்சர்கள்ல இருந்து எல்லாரும் உருட்டுவாங்க. ஆனா அந்த திமுகவுல தான் சாதி வெறி, சாதி திமிர் வந்து உச்சத்துல இருக்கு. பல அமைச்சர்கள்ட்ட இருக்கிறது, அது வழியா அவங்க பேசின பேச்சுக்கள் அது எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்ப முதல்வர் எதிர்க்கையே அங்க ஒரு கலந்தாலோசனை நடக்கும் போதே ஒரு பெரிய தகராறு நடந்திருக்கு. ஆ ராசாவுக்கும் சேகர் பாபுவுக்கும் ஒரு முட்டல் மோதல் நடந்திருக்கு. சேகர் பாபு பொதுவாகவே எல்லாரையும் எப்படி பேசுறாருங்கிறத பார்த்துட்டு தான் வரும். ஆ ராசாவையும் அப்படிதான் சாதி திமிர்ல பேசியிருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது அமைச்சர்கள் இந்த கட்சி வட்டாரத்துல மட்டும் இல்லாம அதிகார வட்டாரத்திலையும் அது பரவி இருக்கு. அப்படித்தான் அதிகார வட்டாரத்துல பரவின அந்த சாதி திமிர் வந்து செல்வ பெருந்தகை மேலையும் காட்டப்பட்டிருக்கு. செல்வ பெருந்தகை அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அது செல்வ பெருந்தகை தானே, காங்கிரஸ் தானே அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா சாதி ரீதியா இவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்றதை பத்தி பேசுறதுக்காக தான் இந்த ரெண்டு செய்திகளை பத்தியும் விரிவா பேசுறதுக்கு தான் இந்த காணொலி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டதுபடி நீங்க நிறைய பேர் ஏற்பளிக்கிறீங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தெட்டு நாள் நான் வேணா அடுத்த காணொலியில அந்த இதோட காட்சியோட காட்டுறேன், கொஞ்சம் குறைந்திருக்கு. இந்த ஏற்பளிக்காம பார்க்குறவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இன்னமும் அறுபத்தைந்து விழுக்காடு ஏற்பளிக்காதவங்க தான் பார்க்குறாங்க. அதனால கொஞ்சம் ஏற்பளிச்சுட்டு பாருங்கன்ற வேண்டுகோளை வச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் உறவுகளுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. பின்னூட்டங்கள்ல உங்க கருத்துக்களையும் தெரிவிங்க. காணொலிக்குள்ள போகலாம். என்னன்னா இப்போ சாதி திமிர், சாதி வெறி, இது வந்து எப்பவுமே திமுகவில் உச்சத்துல இருக்கிறத நான் வளர்ந்த காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பல செய்திகள்ல அது வெளிப்படும். ஆனா பேச்சு மட்டும் வாய் வேற மாதிரி வேலை செய்யும், அவங்களோட செயல்பாடு வேற மாதிரி இருக்கும். இந்த வாய் என்ன சொல்லுன்னா, திராவிடம்னா சமூக நீதி, திராவிடம்னா சமத்துவம், திராவிடம்னா எல்லா எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு வாய்க்கிழிய பேசுவாங்க. ஏதோ மற்ற யாருமே அப்படி இல்லாத மாதிரி இவங்க தான் அப்படி இருக்கிறது போலவும், இந்தியா முழுக்க இந்த சமூக நீதி சமத்துவத்தை சொல்லி கொடுத்ததே திராவிடம் தான் அப்படின்னு இவங்க பேசிட்டு திரிவாங்க. ஆனா அவங்களோட செயல்பாடு முற்றிலும் எதிராக இருக்கிறத நம்ம நம்மளால பார்க்க முடியும். களத்துல பயணிக்கிற கள களத்துல செயல்படுற எல்லாருக்கும் அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு சாதி வெறி இருக்குங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படித்தான் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். கடந்த காலங்களில் பொ பொன்முடி எப்படி பேசினாருங்கிறத பார்த்துருக்குறோம், ராஜகண்ணப்பன் எப்படி பேசினாருங்கிறத பார்த்துருக்குறோம், ஐ பெரியசாமி எப்படி நடந்திருக்கிறாருங்கிறத பார்த்துருக்கோம், கே கே எஸ்எஸ்ஆர் எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பார்த்துருக்கோம், கே என் நேருவோட செயல்பாடுகளில் பார்த்துருக்கோம். இப்படி எல்லாரோட செயல்பாடுகள்லையும் இதை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். சேகர் பாபுவோட செயல்பாடுலையும் பல முறை பார்த்துருக்குறோம். குறிப்பாக சேகர் பாபுவும் நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேலுக்கிட்டையும் நம்ம அதை கொஞ்சம் கூடுதலாகவே அண்மை காலங்களில் பார்க்க முடியுது. அப்படிதான் சேகர்பாபு ஒரு வேலையை செஞ்சிருக்கிறார். இதை நம்ம கூட சொல்லலை, விகடனில் ஜூனியர் விகடனில் வர கழுகார் பகுதியிலேயே எழுதியிருக்கிறாங்க. அதை படிக்கிற எல்லாருக்குமே அது என்ன சொல்ல வராங்க, யாரை பற்றி சொல்ல வராங்கன்றதெல்லாம் எளிமையாக புரிஞ்சிடும். தலைநகரில் உள்ள ஒரு தனித்தொகுதி குறித்து சமீபத்தில் ஆலோசனை கூட்டம் முதல்வர் தலைமையில் பொறுப்பாளரான மன்னர் எம்பி ஆன்மீக அமைச்சர் முன்னிலையில் கூட்டம் நடந்தது. மன்னர் எம்பி யாருன்னு தெரியுதா? ஆ ராசா, ராசா மன்னர், அதை அப்படி சொல்றாங்க. ஆன்மீக அமைச்சர்னா யாருன்னு யாரும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை, சேகர் பாபுன்றது எல்லாருக்கும் தெரியும். அவங்க முன்னிலையில நடந்திருக்கு. அதுல வந்து எம் எம்எல்ஏவுக்கு ஆதரவாக மன்னர் எம்பி பேசியதோடு வேறொரு தனி தொகுதியையும் குறிப்பிட்டு இந்த இரண்டு தொகுதிகளிலும் அதே சிட்டிங் புள்ளிகளையே நிறுத்துவதுதான் சரியாக இருக்கும் என்றிருக்கிறார். அதுவரை பொறுமையாக இருந்த ஆன்மீக அமைச்சர் தொகுதிக்கு யாரை வேட்பாளராக நிறுத்தினா சரியா இருக்கும் என்பதையெல்லாம் தலைவர் முடிவு பண்ணட்டும். உன்னால ஒரு தொகுதியை ஜெயிச்சு வை ஜெயிக்க வைக்க முடியுமா? என்னால ஆறு தொகுதியும் அடிச்சு கொடுக்க முடியும். சும்மா உட்கார்ந்துக்கிட்டு பேரு வாங்கிட்டு போகலாம்னு நினைக்காத. பொறுப்பாளர்னா அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாம என் ஏரியாவுக்குள்ள வராத. உன் சமூக பாசத்தையும் அரசியலையும் உன் ஏரியாவில் வச்சுக்க, இங்க அது நடக்காது என்று ஏகத்துக்கும் எகிரி இருக்கிறார். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இதை படிச்சு காட்டும் போதே யாரு இப்படி பேசியிருப்பாங்க. ஏன்னா சேகர் பாபு இப்படி பல இடங்கள்ல பேசுறதை பார்த்துருக்குறோம், பொதுமக்களை பேசுறதை பார்த்துருக்குறோம், போராடுறவங்களை பார்த்து பேசுறதை பார்த்துருக்குறோம், ஊடகவியலாளர்களை பேசுறதை பார்த்துருக்கோம். அதனால இது ஒன்றும் வியப்பில்லை. அப்படி நீ வா போ, உன் வேலையை பாரு, இப்படிதான் அவர் பேசுறதை பார்த்துருக்குறோம். இப்படி ஒரு முறை அண்ணன் சீமான்ட்ட சீமானை கூட பேசி நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு போனார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இப்படி செயல்படுற இந்த சேகர் பாபு எவ்வளவு திமிரோட உச்சத்துல பேசியிருக்கிறார் பாருங்க. இது பேசப்பட்ட தொகுதி எதுன்னா, முதல்ல ஒரு தனி தொகுதியை பத்தி பேசுறாங்கன்னு சொல்ற தொகுதி வந்து எழும்பூர்னு சொல்றாங்க. விசாரிச்சு பார்க்கும்போது எழும்பூர்ல இப்போ பரந்தாமன் தான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கார். அந்த பரந்தாமனோட செயல்பாடு சரியா இருக்கா சரியா இல்லையா, அவர் மாத்தப்படணுமா இல்லையா, இதுக்குள்ள கூட நம்ம பெருசா கருத்து சொல்லலாம். அது அவங்க கட்சி அவங்க யாரை நிறுத்தணும்னு நினைக்கிறாங்களோ நிறுத்திக்கலாம், அதுல எந்த சிக்கல் இல்லை. நம்மளே பார்க்குறோம், எழும்பூர்ல கடந்த ரெண்டு மூணு நாட்களா இந்த மழை பெஞ்சதுல இருந்து நிலைமை எப்படி இருக்குன்ற காணொலிகள் வருது. குறிப்பா சாட்டைக்கு ஒரு காணொலி வர அதை சாட்டை துரைமுருகன் எடுத்து ட்விட்டர்ல தான் பகிர்றார். பகிர்ந்து பரந்தாமனை டேக் பண்ணி ஒரு செய்தியை போட, உடனே பரந்தாமன் அதுக்கு ஒரு பெரிய விளக்கத்தை கொடுக்க, உடனே சாட்டை கிளம்பி அங்கே எழும்பூருக்கே போய் முழுமையாக காட்சிகளை பதிவு செய்து ஒரு முழு காணொலியை போட்டிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும் எழும்பூர் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு. அது எழும்பூர் மட்டும்தான் அப்படி இருக்கானா, தமிழ்நாடு முழுக்க அப்படிதான் இருக்கு. குறிப்பா சென்னை முழுக்கவுமே அதை விட மோசமா நான் இருக்கிற பகுதியெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த செயல்பாடுகள் வழியா பரந்தாமன் சரியில்லை, அவருக்கு நம்ம கொடுக்க கூடாது இப்படின்னு ஒரு ஆலோசனை நடக்குது. இது ஒரு ஒரு கலந்துரையாடல் நடக்குதுன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாம், அதுல எந்த பிழையும் இல்லை.
நீ இங்க வந்து தலையிடாத, நீ பொறுப்பாளர்னா அந்த வேலையை மட்டும் பாரு, உனக்கு என்ன தெரியும், உன்னால இங்க வந்து ஒரு சீட்டையாவது வெல்ல முடியும், வெல்ல வைக்க முடியுமா? என்னால ஆறு சீட்டையும் ஜெயிக்க வைக்க முடியும். எந்த ஆறு சீட்டு? வட சென்னை ஆறு சீட்டையும் என்னால் ஜெயிக்க வைக்க முடியும். ஏன்னா எதிர்த்து இருக்கிறவன் எல்லாரையும் போட்டு தள்ளிட்டா அதுக்கப்புறம் நம்ம ஜெயிக்க வச்சிடலாம்ல. அந்த மாதிரி ஒரு செயல்பாடு தான் அது. இப்படி இப்படி பேசினதோடு இல்லாம உன் சாதி பாசத்தெல்லாம் இங்க வந்து காட்டாதன்னு சொல்றது என்ன மாதிரியான பேச்சு? உண்மையிலேயே முதல்வர் இருந்த ஆலோசனை கூட்டத்துல இருந்தாருன்னு போட்டிருக்கு. உண்மையிலேயே இருக்காரு. அவர் எதிர்க்க இப்படி ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவர் கண்டிப்பாரு, நம்மளை வந்து தூக்கி எறிய கூட தயங்க மாட்டாருன்ற ஒரு அச்சம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா இப்படி செயல்படுவாங்களா? இதுவே ஸ்டாலின் எந்த அளவுக்கு ஒரு வலுவற்ற ஒரு வீக் சிஎம்மா இருக்காருங்கிறத வெளிப்படையா காட்டுது. ஏன்னா அவரால் எந்த அமைச்சரையும் கேள்வி கேட்க முடியல. பொன்முடியே எவ்வளவு பேச்சுகளுக்கு பிறகு, ஒரு முறை இல்லை, அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து தவறுகளுக்கு பிறகுதான் அவர் அந்த பொறுப்புல இருந்து வேற வழியே இல்லை அமிச்சுதான் ஆகணும் போது அனுப்புறாங்க. இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் பொன்முடி அமைச்சராக தான் இருந்திருப்பாரு. அவர் அவர் பேசின பேச்சுக்களை எடுத்துப்பார். அவர் மட்டுமா, குறைஞ்சது ஒரு பத்து அமைச்சர்கள் பேசியிருக்கிறாங்க அந்த மாதிரி. ஆனா ஒன்பது பேர் இருக்காங்க, ஒரு பொன்முடி தான் நீக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இது வந்து தொடர்ச்சியா இவங்க சும்மா வாயில வந்து சமூக நீதி சமத்துவம்னு வடை சுடுறது, இந்த பக்கம் செயல்பாட்டுல இவ்வளவு கேவலமா கொச்சையா நடந்துக்கிறது. நான் திரும்பவும் சொல்றேன், பரந்தாமன் சரியா இருந்தார், அவருக்கு சீட்டு கொடுக்கணும். இதுல ஆ.ராசா சொன்ன கருத்து சரி, சேகர்பாபு சொன்ன கருத்து தவறு, அதுக்குள்ளேயே நான் போகல. சொன்ன கருத்தை எப்படி சொல்றாங்க, இது சரியா, உன் சாதி பாசத்தை இங்க காட்டாத அப்படின்னு சொன்னா, அதுவும் முதல்வர் எதிர்க்கியே சொல்றதுக்கு ஒருத்தருக்கு துணிவு வருதுன்னா அது எந்த துணிவு? கிச்சன் கேபினட்டோட ஆசி இவருக்கு இருக்குங்கிற அந்த துணிவு தான், வேற எந்த துணிவும் இல்லை. அந்த துணிவுல தான் இவர் ஏற்கனவே துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினையும் எதிர்த்திருக்கிறாருன்னு செய்திகள் அப்பவே வந்துச்சு. அது அது நமக்கு பெருசா தேவையும் இல்லை. திமுகங்கிறது இந்த மாதிரிலாம் ஆகி அழிஞ்சு போச்சுன்னா நமக்கு நல்லது தான், நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம். நம்மளும் அழிக்க நினைக்கிறோம், அவங்களும் அழியணும்னு வேலை செய்கிறாங்கன்னா நம்ம அதையும் இருகரம் கூப்பி ஏற்றுக்கொள்கிறோம், அதுல எந்த சிக்கல் இல்லை. ஆனா இந்த மாதிரி பேச்சுக்கள் இருக்குல்ல, இது யாரு பேசுறாங்கன்னு நல்லா பாருங்க. ஆதிக்கத்துல இருக்கிற இந்த மாதிரி ஆட்கள் தான் பேசுறாங்க. யாரை எதிர்த்து பேசுறாங்கன்னு பாருங்க. அங்க ஆதிக்கமே இல்லாத தமிழர்களை தான் தொடர்ச்சியா அப்படி நடத்துறாங்க, பேசுறாங்க. இப்போ இதை பார்த்துக்கிட்டு எப்படி நம்ம கடந்து போக முடியும்? ஏற்கனவே அண்ணன் ஆ ராசா அவர்களுக்கு சிக்கல்கள் இந்த மாதிரிலாம் பேசி வரும்போது அண்ணன் சீமான் உறுதுணையா நின்று இருக்கிறார். அதை தான் இந்த இடத்துல எண்ணி பார்க்குறேன். அந்த எண்ணத்தின் அடிப்படையில தான் இந்த காணொலியும் கூட. இது ஒன்றும் சேகர் பாபு ஆ ராசாக்கு முதல் இந்த இந்த பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே ஒரு முறை ஆ ராசா அவர்கள் மேடையில் பேசும்போது இந்த திமுக காரங்க பொட்டு வச்சுக்கிறது, இந்த சாதி கயிறு கட்டிக்கிறது, இதை பற்றிலாம் பேசும்போது அவர் சொன்னார், சங்கியும் அதே செய்கிறான், பொட்டு வச்சுக்கிறான், கயிறு கட்டிக்கிறான், எல்லாம் இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடுறான். நீங்களும் அதை செய்கிறீங்க, நீங்கள் சரி செய்யுங்க, வீட்டில் யாராவது வைக்கிறாங்களா வச்சுக்கோங்க, அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் அதுக்கு பிறகு நீங்கள் திமுக கரை வேட்டியை கட்டின பிறகு அதையெல்லாம் செய்யாமல் தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை ஆ. ராசா அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னார். இப்போதான் இந்த அரசு அமைஞ்ச பிறகுதான் சொன்ன உடனே அந்த கருத்தை போயிட்டு சேகர்பாபு கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா எந்நேரமும் பொட்டோட திரியிறவர் சேகர்பாபு தான். கேட்ட உடனே அதெல்லாம் ஒன்றும் அப்படிலாம் இல்லையே, எங்கள் தலைவர் ஒன்றும் அப்படிலாம் சொல்லியே, இதுதான் பதில். அது அவரோட கருத்துங்க, நம்ம அப்படி ஏற்கலை, இப்படியும் இருக்கலாம், இதுதான் திராவிடம் அப்படின்னு ஒரு அது உருட்டா இருந்தாலும் ஏதோ ஒன்று இப்படி சொன்னா சரி. அப்போவே எப்படி சொன்னாருன்னு பாருங்க. அது என்ன திமிரு? அதான் சாதி திமிரு. அந்த திமிரை தான் தொடர்ச்சியா தமிழர்களுக்கு எதிராக இந்த சேகர்பாபு காட்டி கொண்டே இருக்கிறார். இந்த முதல்வரும் வாய் பொத்தி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். கூடுதலா இன்னொரு செய்தியும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தனி தொகுதி சிக்கல் இருக்கு இல்லையா, இப்போ இது எதுக்கு எழும்பூருக்கு வந்திருக்கு, கூடுதலா இன்னொரு ஒரு தனி தொகுதின்னு சொல்றாங்க. அது நமக்கு யூகத்தின் அடிப்படையில எந்த தொகுதின்னு தெரிஞ்சாலும் அது இப்போதைக்கு நான் அந்த தொகுதி பேரெல்லாம் சொல்லி பேசல, இருக்கட்டும், இன்னொரு தொகுதின்னே வச்சுக்குவோம், ரெண்டு தொகுதி. இதை பத்தி அங்க பேசுறாங்க. இந்த ரெண்டு தனி தொகுதியில யாரை நிறுத்தணுங்கிறது தான் அங்க அந்த ஆலோசனை கூட்டத்துல ஆசோ ஆலோசிக்கப்பட்டதா சொல்றாங்க. இப்ப ஆ. ராசா அவர்கள் இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏவுக்கே இடம் கொடு, அந்த அந்த இடங்களை கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது அவருடைய கருத்தா சொன்னார். அதெல்லாம் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லி சேகர்பாபு சொன்னதுக்கான இன்னொரு ஒரு காரணமா என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த இடத்துல வேற யாரையோ நிறுத்தணும்னு சேகர்பாபு விரும்புகிறார். அது தனித்தொகுதி, தனித்தொகுதினா பறையர் தான் நிக்கணும்னு அவசியம் இல்லையே, அந்த இடத்துல அருந்ததியரும் நிக்கலாமே. அதனால அவர் வேற யாரையோ ரெண்டு பேரை முடிவு பண்ணி வச்சிருக்கிறதாகவும் அவர்களை அந்த இடத்தில் நிற்க வைப்பதற்கான வேலைகளில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், எதுக்கு இப்போ ஆ. ராசா சொல்லும் போது என்ன சொன்னாரு, உன் சாதி பாசத்தை இங்க காட்டாதன்னாரு. அப்ப சேகர் பாபு இங்க காட்டணும்னு நினைக்கிறது என்னது, இனப்பாசமோ? அந்த மாதிரி இனப்பாசம் காமிச்சு தானே இங்க மேயர் இதை வந்து யாருக்கு கொடுத்தாரு, அவங்க இனத்தை சார்ந்தவருக்கு கொடுத்தாரு. நம்ம அதை கூட அப்படி பார்க்கல, ஒடுக்கப்பட்டதுலையும் ஒடுக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு, பரவாயில்லன்னு நம்ம அந்த பெருந்தன்மை தமிழர்களுக்கு இருக்கு, அதைத்தான் இவங்க தவறா பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம அப்படிதான் பார்த்தோம். ஆனா அந்த அம்மையாரை அந்த அம்மையாரால தனியா தனித்து செயல்படவும் முடியல, இவர் செயல்படவும் உடலைங்கிறத நம்ம கடந்த நான்கு ஆண்டுகளா தொடர்ச்சியா பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, அவங்களுக்கே கூட இதுல ஒரு சீட்டை கொடுக்கணும்னு அவர் விரும்புறதாக செய்திகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அப்படி அவங்களுக்கு இல்லைனாலும் அந்த இனத்தை சார்ந்த சில ஒரு ரெண்டு பேருக்கு அந்த இடங்களை கொடுக்கணும்னு அவர் விரும்புவதாக செய்திகள் சொல்கின்றன.
அப்ப அவர் சாதி, அவர் சொன்னால் இருக்கிறவங்க இருக்கட்டும், நல்லா வேலை செய்யறாங்கன்றது அவர் கருத்தா இருந்திருக்கலாம், அதுக்காக அவர் சொன்னார்னா அது சாதி பாசம். அதே சேகர்பாபு செஞ்சா வெளியே சொல்லப்படாத திராவிட இனப்பாசம். இந்த மாதிரி கேடுகெட்ட செயல்பாடுகள் வெறும் இந்த அமைச்சர்கள்கிட்ட தான் இருக்கான்னா இல்ல, அதிகாரிகள்கிட்டயும் பெரிய அளவுக்கு இருக்குங்கிறதான் உண்மை. என்னன்னா, செம்பரம்பாக்கம் ஏரி இந்த மழை பெய்ய தொடங்கிருச்சுனால அந்த ஏரியை திறந்து விடுவாங்க. இது இயல்பு. அப்படிதான் சரியான நேரத்துக்கு திறந்து விடாம எல்லாத்தையும், அதாவது முதல்வர் சொன்னாதான் எந்த துரும்பும் நகரும்னு ஒரு முதல்வர் இருந்தாங்க. அந்த முதல்வர்கிட்ட கேட்காம திறந்து விட முடியாதுன்னு அதிகாரிகள் காத்திருந்தாங்க. இரவு ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல திறக்கலைன்னா மொத்த அந்த அணையே உடஞ்சிரும், அந்த ஏரியே உடஞ்சிரும். உடஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட பாதி காஞ்சிபுரத்தை இழக்க வேண்டியிருக்கும். அப்ப அந்த நிலைக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக இதுக்கு மேல அதை வந்து தடுத்து நிறுத்த முடியாதுங்கும் போது திறந்து விடுறாங்க. பெரிய அளவுக்கு திறந்து விடுறாங்க. பெரிய சேதம் நடந்து இங்கே எல்லாருக்கும் தெரியும், நூற்றம்பது இரநூறு பேர்கிட்ட ஒரு இரவுல எந்த ஒரு செய்தியும் அவங்களுக்கு வராம வெள்ளத்துல அடிச்சு சென்ற செல்லப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இப்போ இதெல்லாம் நடந்தது. இப்போ அந்த மாதிரி நடக்காம அதுக்கு பிறகே வந்து அந்த பாடத்தை கற்றுக்கிட்டு எல்லா முதல்வர்களும் அங்கங்க இருக்கிற அதிகாரிகளை அந்த முடிவை எடுங்கன்ற நிலைக்கு விட்டுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இப்போ ஸ்டாலின் அரசுலையும் அப்படிதான் நடக்குது. ஆனா அந்த அதிகாரிகள் திறந்து விடுறதுக்கு முன்னாடி மக்கள் பிரதிநிதிகள் கிட்ட சொல்றது இயல்பு தான். அதை சொல்லுவாங்க, முதல்வர் வரைக்கும் கூட அந்த செய்தி கடத்தப்படும், இந்த மாதிரி திறந்து விடுறோம் அப்படிங்கிறத. வெறுமனா முதல்வர்கள் அங்கே வருவாங்க. பெரும்பாலும் காவிரியை திறந்து விடும்போது தான் முதல்வர்கள் போவாங்க. போயிட்டு பூ போட சொன்னா பூ பூ சட்டியை தூக்கி போடுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதெல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு பெரிய அறிஞர்கள் முதல்வராக இருந்தால் அப்படிதான் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இங்கே ஏரியை திறந்து விடும் போதும் இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட சொல்லி அவங்கள வர வச்சு அவங்க முன்னிலையில் அதை செய்வாங்க. அந்த மாதிரி தான் கடந்த இப்போ இந்த ஆட்சி அமைஞ்சு இது ஐந்தாவது முறை இந்த திறந்து விடுறது நடக்குது. அப்படி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்போ இருபத்தைந்து. இதில் ஐந்து ஆண்டுகளில் மூன்று முறை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டு மூணுல அங்கே அந்த செம்பரம்பாக்கம் ஏரி வந்து ஸ்ரீ திருப்பெரும்புதூர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னா காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. அவரை கூப்பிட்டு அவர் தலைமையில தான் மூன்று ஆண்டுகள் திறந்து வச்சிருக்கிறாங்க. அது போலதான் இந்த இருபத்தி நாலுலையும் இருபத்தைந்துலையும் இவரை கூப்பிடாமலே அந்த அதிகாரிகளே திறந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கு. என்னன்னா இவர் இவர் சொன்னதே இருக்கு, செல்வ பெருந்தகை, நான் தொலைக்காட்சியில உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன், நான் பார்க்குறேன் நீங்க வந்து பூஜைலாம் பண்ணி தேங்காய்லாம் உடைச்சி பூசணிக்காய்லாம் உடைச்சி அதை வந்து திறந்து வைக்கிறீங்க, அதெல்லாம் செய்ய தெரிஞ்ச உங்களுக்கு எனக்கு செய்தி சொல்லணும்னு தெரியலையா? மக்கள் பிரதிநிதிக்கு சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்களே செஞ்சிருவீங்களா? நான்லாம் ஏன் வந்து அந்த தண்ணியை தொடக்கூடாதா? நான் தொட்டு விட்டா அந்த தண்ணி அவர் கேட்கல, தீட்டாயிருமான்னு, நான்லாம் தொடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். மூன்று ஆண்டுகள் கூப்பிட்ட நீங்க ரெண்டு ஆண்டுகளா கூப்பிடல, உங்களுக்குள்ளெல்லாம் இந்த சாதி வெறி இப்படி ஊறி கிடக்கு அப்படின்னு சொல்லி செல்வப்பெருந்தகை பேசியிருக்கிறார். செல்வப்பெருந்தகை பல இடங்கள்ல இதை வந்து பயன்படுத்தி வேற மாதிரி சாதிய அரசியல் செய்ததையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனா இந்த இடத்துல அவருடைய கேள்வி ரொம்ப நியாயமா இருக்கு. ஒரு காங்கிரஸ்காரர் தானே, செல்வப்பெருந்தகை தானே, அவர் கேட்கறத எதுக்கு நம்ம பேசணும் அப்படின்னா உடனே எவனையாவது தப்பு செய்யறவனை எதிர்த்து கேள்வி கேட்டா, உண்மையிலேயே தப்பா இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு கேள்வி கேட்டா உடனே நீ திமுக கைக்கூலின்னு பதில் சொல்ல வக்கில்லாத இந்த தவெக அணில் குஞ்சுகள் போல இதுக்கும் கிளம்பி வந்து நீங்களாம் காங்கிரஸ் கைக்கூலின்னு எவனாவது சொல்லலாம். அது சொல்ற அளவுக்கு தான் குருவி மூளை அவனுங்களுக்கு இருக்குன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு நம்ம கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி சாதியவாத போக்கு மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது எப்படி யாரா இருந்தாலும் மனிதர்கள் மனிதர்கள் தான், அதுக்கு பிறகுதான் நம்ம மற்ற எல்லாமே. அப்ப அதை எப்படி அந்த இடத்துல ஏற்றுக்கொண்டு போக முடியும்? நம்ம ஏற்றுக்கொள்ள பாஜக தான், பாஜகவை சார்ந்தவர்கள் தான் ராம்நாத் கோவிந்த், திரௌபதி முர்மு இவங்கெல்லாம். அதன் அடிப்படையில தான் அவங்க வந்து குடியரசுத் தலைவராக வராங்க. அவங்க கோயிலுக்கு போறாங்க, கோயிலில் அவங்கள அவங்க போயிட்டு வந்த பிறகு கோயிலே கழுவி விடுறாங்க. அதே மாதிரி அவங்கள நாடாளுமன்றம் திறந்து வைக்கும் போது கூப்பிடலை. அப்ப இந்த சிக்கல்களை பார்க்கும்போது நம்ம குரல் எழுப்பது எதுக்காக? அது பாஜக தானே, அப்படிதான் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியுமே, அப்ப விட்டுட்டு போயிடலாமா? சரி, ஏதோ அதை நம்ம கட்டாயம் கேட்கணும். அந்த அதான் அந்த அடிப்படையில தான் நம்ம இந்த கேள்வியையும் முன்வைக்கிறோம். செல்வ பெருந்தகைன்றதுக்காக நீங்க இன்னைக்கு கடந்து போனீங்கன்னா நாளைக்கு நீங்க யார் வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் இந்த அதிகாரிகள் இப்படிதான் செயல்படுவாங்க. அது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்னன்னா, நம்ம கண்டிக்கிறது சரி, செல்வ பெருந்தகை மக்கள் பிரதிநிதி அவர் கண்டிக்கிறது சரி, அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர், மொத்த காங்கிரஸும் குரல் கொடுத்துருக்கணும், கொடுக்கல. யாரு கேட்குறாங்களோ இல்லையோ நம்மளே கண்டிக்கிறோம்னா முதல்வர், இது எல்லாத்துக்கும் பொறுப்பான முதல்வர் இதை கேட்டிருக்கணும். அது எந்த துறையில வருது? பொதுப்பணித்துறையில வருது. யார் அமைச்சர்? ஏவா வேலு. ஏவா வேலு கேட்டிருக்கணும், கேட்க மாட்டார். நான் தொடக்கத்திலே சொன்னேன், மிக கடுமையான சாதி ரீதியான பார்வை வந்து இப்போ ரெண்டு அமைச்சர்களுக்கு ரொம்ப வெளிப்படையாக காமிச்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் முதன்மையானவர் ஏவா வேலு தான். அப்ப அவர் இதெல்லாம் விரும்புறாரு, இப்படி இருக்கணுங்கிறத விரும்புறாரு, அதுக்காக வேணும்னு செய்யறாங்க. அப்ப அதை தடுத்து நிறுத்த வேண்டியது, எதிர்த்து கேட்க வேண்டியது முதல்வர் தான். இது எதுவுமே செய்ய தெரியாது அப்படின்னா இப்படி ஒரு பொம்மை முதல்வர் எதுக்கு நமக்கு? இங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவர் கண்ணெதிர்க்கவே உன் சாதி பாசத்தை காட்டாதன்னு ஒரு மூத்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்னைக்கும் உங்களுக்காக, உங்க கட்சிக்காக, உங்க குடும்பத்துக்காக பல செய்திகளை தாங்கி கொண்டு கடந்து கொண்டு வந்தவர் தான். பல இழப்புகளையும் சந்திச்சவர் தான். அவரும் ஊழல் பணத்தை சம்பாரிச்சிருக்காரு, அவருக்கும் பங்கு இருக்கு, இதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனா என்ன தாங்கியிருக்கிறாருன்னு நம்மளை விட திமுக காரங்களுக்கு நல்லா தெரியும்.
அவரை அப்படி நடத்தும் போது வேடிக்கை பார்க்குறாரு. இந்த பக்கம் உங்களோட கூட்டணி கட்சி திட்டத்தட்ட காங்கிரஸே திமுகவோட கிளை கழகம் மாதிரி செயல்படுற நிலைக்கு அந்த தலைவர் அந்த கட்சியை மாத்திருக்கிறார். அவ்வளோ விசுவாசமா உங்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை சாதி ரீதியா இப்படி அதிகாரிகள் நடத்துறாங்க, அதை கூட கேள்வி கேட்க முடியலன்னா இது என்ன மாதிரி ஒரு ஒரு அரசு? எனக்கு புரியவே இல்லை. இது ஒரே ஒரு எடுத்துக்காட்டு தாங்க. ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய ஈகோ இருந்துச்சு. அந்த ஈகோ ஈகோ வந்து எப்பவுமே கெட்டது இல்லை, சில நேரங்களில் நல்லதும் செய்யும். அந்த மாதிரி தான் ஜெயலலிதாவோட ஈகோ. அந்த ஈகோல தான் தனபால் அவர்கள் ஒரு தேர்தல் வேலை பார்க்குறாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினைக்கிறேன். அப் என்ன தனபால் எப்படி போகுதுன்னு அம்மையார் கேட்கும் போது அவர் போதுங்கம்மா அப்படிங்கிறாரு. என் வீட்டுக்கு வந்து சாப்பிட அதான் சாப்பாடு வேற எங்கேயோ போட்டாங்கன்னு கேள்விப்பட்டேனே அப்படின்னா நீங்கள் ஏன் கொடுக்கலன்னா, நான் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்ல, நீங்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்களா, அது ஏன் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரையே உணவுத்துறைக்கு அமைச்சராக ஆக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கிறார். பன்னெண்டுல என்ன பண்றாங்க, இன்னும் ஒரு கட்டம் மேலே போயிட்டு நீ இப்படி இருந்தா தானே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறேன்னு சட்டப்பேரவை தலைவராக, சபாநாயகர் சொல்றாங்களே, சட்டப்பேரவை தலைவராக அவரை பணியமர்த்துறாங்க. அப்ப என்ன ஆகும், சட்டப்பேரவை தலைவர்னா இவங்க உட்பட எல்லாரும் எந்திரிச்சு நின்று வணங்கணும் அவர் வரும்போது. அப்ப அப்படி ஒரு நிலையை உருவாக்குனாங்க. ஈகோ அந்த இடத்துல ஒரு நல்லதை செஞ்சுது. என்ன நல்லதை? சாதி ரீதியா ஒடுக்கப்பட்டவரை கூட்டிட்டு வந்து உச்சத்துல உட்கார வச்சு பார்த்தது. அது உண்மையிலேயே ஒரு சமூக நீதி செயல்பாடு தான். அதை நம்ம என்னதான் நமக்கு எதிர்கருத்து இருந்தாலும் இந்த மாதிரி செயல்பாடுகளை நாம் வரவேற்றுதான் ஆகணும். அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஸ்டாலினோட அரசுல, ஸ்டாலினோட ஆட்சியில இருக்கா? நீங்களே சொல்லுங்க. திமுக காரங்களே கூட சொல்லட்டுமே. செல்வ பெருந்தகை இப்படி நடந்துச்சு, வேடிக்கை தான் பார்க்குறாரு. ஆராசவா அப்படி நடத்துறாங்க, அதையும் வேடிக்கை தான் பார்க்குறாரு. அப்புறம் இவர் என்ன என்ன இவரோட நிர்வாகத்திறன் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு? இதுல இதுக்கு பேரு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒரு குழு. இன்னும் ஊர் முழுக்க வேங்கை வயலுக்கு இது வரைக்கும் போயிட்டு வர முடியல, மேல் பாதியை இது வரைக்கும் முழுமையா திறந்து விட முடியல, சேலத்துல நடந்த சிக்கலுக்கு உண்மையிலே நீதி கிடைக்கல, சாதி சார்ந்த சிக்கல்கள் இன்னைக்கும் தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டே இருக்கு. இன்னைக்கும் இரட்டை குவளை முறை இருக்கு, கிராமங்கள்ல இருக்கு சொல்றாங்க. இப்ப இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாங்க தான் உண்மையிலேயே சமூக நீதி அரசுன்னு ஒருத்தர் பேசுறாரு. கொஞ்சமாவது கொஞ்சமாவது அவருக்கெல்லாம் மனச்சான்றுன்னு ஒண்ணு இருந்தா இப்படி பேசுவாரா? அதனால நம்ம இறுதியா சொல்லிக்கிறது என்னன்னா, திராவிட மாடல்ங்கிறது இப்படி ஒரு ஏமாற்று மாடல் தான். இதே வேலையா தான் இருக்காங்க அவங்க. இப்ப இல்லை, கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளா இங்க ஆட்சி செய்யும் போது திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி இப்படிதான் செயல்பட்டிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே பல முறை சொன்னது போல முன்னாடி ஜெயலலிதா காலத்துல அதிமுக கொஞ்சம் வன்மையா செய்யும், திமுக கொஞ்சம் மென்மையா செய்யும், அப்படி வச்சுக்கலாம் இந்த மாதிரி செய்திகள்ல. ஆனா சாதி சார்ந்த சிக்கல்கள்ல தொடக்கத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக எப்பவுமே வன்மையா செய்யும், அதிமுக கூட பரவாயில்ல செய்யும், செய்யாமலாம் இருக்காது, செய்யும், கொஞ்சம் குறைவா செய்யும், அந்த நிலையில தான் இருந்திருக்கிறாங்க. இதனால தான் சொல்றோம், இந்த ரெண்டு திராவிடம், திராவிடம்ன்றதே ஏமாற்று, இந்த ரெண்டு திராவிடத்துல இப்ப யாரு மாசற்ற திராவிடம் யாரு மாசான திராவிடம்லாம் பேசிக்கிறாங்க. இது எல்லாமே ஒழியணும். ஒழிஞ்சிட்டு உண்மையிலேயே ஒரு நல்ல தூய தமிழர் ஆட்சி இங்க மலரணும். மலர்ந்தாதான் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் தீர்க்கப்படும், இந்த மாதிரி பிறமொழியாளர் ஆதிக்கமும் நிறுத்தப்படும்.